பண்ணியிருக்காங்க, சூரமுக்கையாக ப்ளே பண்ணியிருக்காங்க என்று தான் சொல்லணும். இந்த நிலையில் அதாவது மேட்சோட ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். இலங்கை 240 ரன் அடிச்சிருந்தாங்க. அண்டு செம்ம பவுலிங், செம்ம அட்டாக், இதை அட்டாக் பண்ணுற புள்ளி வேற லெவலில் ப்ளே பண்ணிட்டாங்க என்று சொல்லாங்க. Sanath jayasurya அவர் பயிற்சியாளராக நின்றுக்கிட்டே இருக்காரு, ஒவ்வொரு டைமும் சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் கௌதம் கம்பீர் தெண்டத்துக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கு. பட் சீனியர் பிளேயர்களை ஏதாவது அடிக்கடி சொன்னால் அவனுங்க வந்துட்டு நம்மளை கழுத்தை சேர்த்து அடிச்சிருவாங்கன்னா அந்த பயத்தில் இருக்காரான்னு தெரியல. பட் ஒரு காசுக்கு ஆக மாட்டானுங்க இவனுங்களாம். அந்த பிராந்தி அடிச்சுட்டு ஊறுகாயை தொட்டு திங்க தாங்க லாய்க்கு இந்திய பேட்ஸ்மேன்கள். ஏன்னா சுழற்பந்தா அடிக்கவே தெரியல, சுற்றி சுற்றி விழுந்துடுறாங்கன்னு வைங்களேன். rohit sharma ஒரு ஆள் போராடுறாருங்க, ஒருத்தவன் போராடி என்ன பண்ணுறது? டீமில் இருக்கும் 11 பிளேயரும் உழைச்சாதான் ஜெயிக்க முடியும். நம்ம T20 world கப்பில் 11 பிளேயர்களும் செம்மையாக உழைச்சதுனால தான் நம்ம சர்வே பண்ண முடிஞ்சது. இங்கே ஒரு பிளேயர் வந்துட்டு உழைப்பு வீணாகுதுங்க. அதாவது 10 ஓவருக்கு 100 ரன் அடிச்சு கொடுத்துறாரு. இந்த மேட்ச்லையுமே 29 பந்தில் 50 சேஸ் பண்ணும்போது இந்தியா rohit sharma வந்துட்டு பிரித்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் ஒரு 140 ரன் அடிக்க வெக்கங்கட்ட பிள்ளைகளுக்கு துப்பு இல்லைங்க மீதி இருந்த 9 பேட்ஸ்மேன்களுக்கு. ஓகே, இதைத்தான் வெளிப்படையாக வந்துட்டு நம்ம MS தோனி என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதுக்கு முன்னாடி வெண்டர் சேவா அவர் வந்துட்டு வேற லெவலில் வெடி போட்டார் என்று சொல்லாங்க. செம்ம பவுலிங். ஒரு 7 வருடத்துக்கு அப்புறம் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஒரு 7 விக்கெட் எடுத்து மிரட்டி இருக்காரு, மிரட்டல் பீட் பண்ணியிருக்காரு என்று சொல்லாங்க. ஒத்தாலு மொத்த இந்திய டீமை வந்துட்டு முழுங்கிட்டாரு. T20 சீரீஸ்ல அவங்கள நம்ம கழுவுனோம். பட் ODI சீரீஸ்ல நம்மளே நம்மளை கழுவி ஊத்திக்கிறணும், கைத்தை வாங்கி இருக்கிறணும் என்று தாங்க சொல்லணும். அந்த லட்சணத்தில் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, MS தோனி கொந்தளிச்சிட்டாருங்க. இந்த தோல்விக்கு மிகப்பெரிய ரீசன் என்னன்னு அவர் வெளிப்படையாக சொல்லிட்டாரு. ஏன்னா சீனியர் பிளேயருக்கு தெரியும், all the world cup win பண்ண கேப்டனுக்கு தெரியும் இல்லையா? அதாவது சொக்காரன், அண்ணன் தம்பி, ஃப்ரெண்டு, நமக்கு சாதகமான பிளேயரை பக்கத்தில் வச்சோம்னா டெஃபினட்டாக சோத்துக்கு சிங்கி தாண்டா அடிக்கணும், திறமையான பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்கன்றா. அதாவது ருதுராஜ் கெய்க்வாட் என்ன தவறு பண்ணா, ரிஷப் பண்ட் என்ன தவறு பண்ணாங்க, இவங்க 2 பேரையும் ஓரம் கட்டிட்டு KL ராகுலும் என்ன சொல்றதுங்க, கௌதம் கம்பீரும் எல்எஜியில் ஒன்று விட்டு தம்பிய மாதிரி இந்த மாதிரி அதாவது ஃபேவரிசம் எங்கெங்கே ஊடுருவுதோ இந்த அரசியல் பண்ணிக்கிட்டு இருப்பான் இல்லை. எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா அவன் வீட்டாருக்கு தான் பதவி கொடுப்பான், சிஎம்மும் அப்படிதாங்க. அந்த மாதிரி ஃபேவரிசம் பண்ணால் டெஃபினட்டாக வந்துட்டு நக்கிட்டு போயிடும், அழிந்து விடுவீர்கள். அதை வந்துட்டு கௌதம் கம்பீர் வெளிப்படையாக பண்ணுறாரு. இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் யார் சூப்பராக ப்ளே பண்ணுறாங்க, அதாவது ருதுராஜ் கெய்க்வாட், ரிஷப் பண்ட் பக்காவாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்கள தூக்கி கடாசிட்டு வீணா போன இந்த KL rahul வந்துட்டு என்னங்க சொல்றது, ஒரு ஸ்பார்க்லேயே இல்லை, ரொம்ப காலமாக அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காரு. ஏன் IPLலையே டெஸ்ட்டு தான் உருட்டிக்கிட்டு இருந்தாரு. அவங்க ஓனரே வந்துட்டு மானாவரியாக கிழிச்சார் இந்த கோயா அங்கே போடாங்க கொய்யாலேன்னு. பட் அப்பேற்பட்டவனை உள்ளே இழுத்து போட்டு வேட்டு வச்சு விட்டார் என்று சொல்லாங்க கௌதம் கம்பீர். இந்த மாதிரி ஃபேவரிசம் இருந்ததுன்னா இதே மாதிரி தோல்வி, மோசமான தோல்வி தொடரும். இந்த ஃபேவரிசத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு கௌதம் கம்பீர் கிட்ட அந்த ஃபேவரிசம் இருக்கு, அதை தூக்கி எறிஞ்சாதான் டெஃபினட்டாக திறமையான பிளேயர்களை உள்ளே எடுத்தாதான், ருத்ராஜ் போன்ற பிளேயர்கள் உள்ளே வந்தாதான் இந்திய டீம் மீண்டும் கம்பேக் பண்ண முடியும், மிகப்பெரிய தொடர் வின் பண்ண முடியும் என்று வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. KL ராகுலுக்கு ருதுராஜ் கெய்க்வாட் என்னையா குறைஞ்சு போயிட்டான், அந்த கொஸ்டினை வந்துட்டு எழுப்பி கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. என்னை பொறுத்தவரை தோனி சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் 100% பர்ஃபெக்ட்னு சொல்லுவேன். சரியா உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்றேங்க.